ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் ராமு என்ற இளம் ஆடு மேய்ப்பவன் எளிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு நாளும் ராமு தனது ஆடுகளை காட்டிற்குள் அழைத்து சென்று மேய்ப்பான். காட்டிற்கு செல்லும் முன் ராமு ஹனுமான் கோவிலுக்கு சென்று தனது பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்வான். நல்ல மனம் கொண்டவர்களை ஹனுமான் எப்போதும் காப்பாற்றுவார் என்று ராமு உறுதியாக நம்பினான். ஒரு நாள் ராமு தனது ஆடுகளுடன் ஆழ்ந்த காட்டிற்குள் சென்றான். தனக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதை அவன் அறியவில்லை. ஆடுகள் அமைதியாக புல் மேய்ந்து கொண்டிருந்தபோது ராமு ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தான். திடீரென காட்டிலிருந்து ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. ஆடுகள் பதற்றத்துடன் அசையத் தொடங்கின. ராமுவின் மனதில் ஏதோ ஆபத்து இருக்கிறது என்று தோன்றியது. அப்போது பைராகி என்ற கொடூரமான காட்டுக் கொள்ளையன் தனது ஆட்களுடன் அங்கு வந்தான். பைராகி தனது ஆட்களிடம் ஆடுகளை பிடிக்க உத்தரவிட்டான். ராமு துணிவுடன் முன்னே சென்று அவர்களை தடுக்க முயன்றான். தயவு செய்து என் ஆடுகளுக்கு எதுவும் செய்யாதீர்கள். பைராகி சிரித்துக்கொண்டே ராமுவை பக்கமாக தள்ளினான். அவன் ஆட்கள் ராமுவை கட்டி ஆழ்ந்த காட்டிற்குள் அழைத்து சென்றார்கள்.
ராமு அழுதபடியே பக்தியுடன் ஆஞ்சநேயரிடம் பிரார்த்தனை செய்தான். தெய்வீகமான ஒளியிலிருந்து ஸ்ரீ ஹனுமான் தோன்றத் தொடங்கினார். அந்த தெய்வீக ஒளியிலிருந்து ஸ்ரீ ஹனுமான் முழுமையாக அவதரித்து தெய்வீக சக்தியுடன் பிரகாசித்தார். ராமு தனது கண்களை நம்ப முடியாமல் உடனே ஹனுமான் பாதங்களில் விழுந்தான். ஹனுமான் அமைதியான ஆனால் சக்தி வாய்ந்த குரலில் பேசினார். ஹனுமான்: பயப்படாதே குழந்தையே, நான் இங்கே இருக்கிறேன். ஹனுமான் குகையிலிருந்து வெளியே நடந்து வந்தார். முழு காடும் நடுங்கியது. ஸ்ரீ ஹனுமான் ஆகாயத்திலிருந்து முகாமிற்குள் குதித்தார். தூசி மேகம் போல் எழுந்தது. ஹனுமான் அவர்களை எளிதாக தடுத்தார். அதற்குப் பிறகு இனிமேல் ஒருபோதும் தீய செயல்கள் செய்யக்கூடாது என்று அவரை ஹனுமான் எச்சரித்தார். ஹனுமான்: இனிமேல் ஒருபோதும் நிரபராதர்களை துன்புறுத்தாதே. பைராகி தனது தவறை ஒப்புக்கொண்டு மாறுவதாக சொன்னான். பைராகி: இனிமேல் நான் எந்த தீய செயல்களையும் செய்ய மாட்டேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். ஆகாயத்தில் உயரத்தில் நின்று ஹனுமான் இவை அனைத்தையும் பார்த்து.